Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறதுக்கு 1/4 கிலோ எடுத்துருக்குறேன். இதை நல்லா தோல் சீவிட்டு நல்லா தண்ணி 3 தண்ணி 4 தண்ணி கூட ஊற்றி நல்லா அலசிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து வந்துருக்குறேன். இப்போ நம்ம இந்த பஜ்ஜி சீவுற கட்டையில் இப்படி சீவிக்கலாம். நல்லா அழுத்தி இந்த மாதிரி இப்படி சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவிக்கின்னு அதிலே மரக்கட்டை இருக்கும். அதை எப்படி வேணாலும் நம்ம ஏற்றி வச்சுக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம், அப்படி இருக்கும் அது. இப்போ நம்ம இதை இப்போ எப்படி நம்ம வெட்டி இதை இது பண்ணணும் காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் சீவிட்டு தண்ணியில் 3 தாரம் 4 தாரம் அலசி எடுத்து வைக்கணும். ஏன்னா அந்த மாவு அதில் இருக்கும். இந்த மாதிரி வருங்க. தண்ணியில் போட்டுட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இதை சீவி சீவி தண்ணியில் போட்டு அதை அரிஞ்சு போட்டுடணும். இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி அரிஞ்சு அரிஞ்சு நம்ம போட்டுக்க வேண்டியது தான். நான் இதெல்லாம் அரிஞ்சு போட்டுட்டு இப்போ 3 4 தண்ணி ஊற்றி அலசியாச்சு. அந்த மாவோடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது குழ குழன்னு அப்படியே வளையும். இப்போ பாருங்கள், நல்லா குச்சி குச்சி ஆகிடுது பாருங்கள். தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டோம்னா அந்த அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற மாவுலாம் போயிடும். 4 தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு, இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். முதல்ல உப்பு, இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ காஷ்மீர் சில்லி நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி, நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போது நம்ம கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா தேவையானது தான், நமக்கு தேவையானது கரம் மசாலா. இப்போ பெருங்காயத்தூள். இப்போ சன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். சன்னா மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மல்லி தழை, கறிவேப்பிலை, இப்போ இஞ்சி பூண்டு விழுது, இதை எல்லாத்தையும் போட்டு ஒரு முறை நம்ம நல்லா பெசரிக்கலாம். மசாலாவை போட்டு ஒரு முறை நல்லா பெசரிக்கலாம். நல்லா பெசரியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலை மாவு. இப்போ அரிசி மாவு கொஞ்சம், நமக்கு தேவையானது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கிறோமோ அந்த அளவுக்கு அரிசி மாவு. இப்போ கான் மாவு, இது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக கான் மாவு. கடலை மாவு, அரிசி மாவு, கான் மாவு எல்லாமே போட்டிருக்கிறோம். நம்ம இதில் தண்ணி எதுவுமே ஊற்றலை. இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். முதல்ல உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கோம் நம்ம. போதும், கரெக்டாக இருக்குது உப்பு. இப்போ இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட போகிறோம். உருளைக்கிழங்கு சிப்ஸு, ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி சாதம் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் சும்மாவே கொடுக்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். இப்போ போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்ச உடனே போட்டோம்னா கப கப கபன்னு வந்துடும் வெளியில். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நல்லா வெந்து வெளியே வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாக்கிட்டு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கணும். அப்போ தான் அது நின்று நிறுத்தி வேகும். இப்போ பாருங்க, பப்புள்ஸ்லாம் அடங்கி போச்சு. இந்த மாதிரி குச்சால தள்ளி விடணும் நாம். இந்த மாதிரி குச்சால நல்லா தள்ளி விட்டோம்னா இந்த மாதிரி பப்புள்ஸ் அடங்கின உடனே தான் நம்ம எடுக்கணும். நல்லா அடங்கி மிதங்கிருக்கு பாருங்க. பசங்களுக்கு உருளைக்கிழங்குலாம் அடிக்கடி கொடுத்தாதாங்க பசங்க நல்லா சாப்பிட்டு பசங்க உடம்பு நல்லா மென்மையாக இருக்கும் பாருங்கள். உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலே உடம்பு பசங்களுக்கு தான், பெரியவங்க இல்லை.
நல்லா அடங்கி போச்சு பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் மிதங்குது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாவது ரவுண்டை போட்டுக்கலாம். நம்ம இதை போட்டுக்கலாம். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்படியே மடுக்கு மடுக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பொட பொட பொடன்னு போகுது பாருங்கள். அது மாதிரி நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு தான் நம்ம எடுக்கணும். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இதை கொடுத்தா சாப்பிட்டு அவங்க வந்து வீட்டு பாடம் எழுதுவாங்க. அவங்க ஹோம்ஒர்க் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு கவனமாக எழுதுவாங்க. ஏன்னா அங்கேருந்து வர அலைச்சல்லையும் பசியோடு வராங்க இல்லையா, தோண்டு போய் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இது மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா தெளிவாக அவங்க படிக்கிறதோ எழுதுறதோ எல்லாமே பண்ணுவாங்க. நீங்கள் இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.